சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடம்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி முகத்தால் வள்ளி வேலவா போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா அரோகரா அரோகரா. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரிஸில் இருக்கிற கந்தக்கோட்டம் அந்த கோவில் வந்து எப்படி வந்து அந்த கோவில் வந்து உருவானது, அந்த கோவிலோட சிறப்புகள் என்ன, அங்கே இருக்க முருகர் வந்து என்னென்ன பண்ணுவார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கோவில் வந்து எப்படி வந்து கட்டுனாங்க, எதுக்காக கட்டினாங்க, அதோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா புகழும் முருகருக்கே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, ஸோ கந்தக்கோட்டை முருகர் கோவிலுக்கு நான் வந்து 6 வாரம் வந்து போயிட்டு அங்கே வந்து நெய் தீபம் ஏற்றிட்டு வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வந்தேன். ஒரு வேண்டுதலுக்காக நான் போயிருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரே வீக்கில் வந்து அதுக்கான தீர்வு வந்து எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோஸ்லேயே நான் வந்து ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வந்து கந்தக்கோட்டம் வந்து எப்படி வந்து கட்டினாங்க, அந்த கோவிலை எதுக்காக கட்டினாங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா மாரிச்சாமி செட்டியார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து முருகனோட டிவோட்டி. ஸோ அவரும் அவரோட அவருக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கிற கந்தப்பன், அவங்க 2 பேரும் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து திருப்போரூர் முருகன் கோவிலுக்கு போவாங்க. திருப்பூர் முருகன் கோவிலுக்கு வந்து இங்கே சென்னையிலேருந்து அவங்க வந்து நடந்து போயிட்டு முருகரை பார்த்துட்டு வருவாங்க. அப்போ வந்து அவருக்கு கொஞ்சம் வயசானனையும் அவர் வந்து முருகர்கிட்ட வந்து வேண்டியிருக்காரு. என்ன முருகா இப்படி எனக்கு வந்து வயசாயிடுச்சு, நீ வந்து என் வீட்டு பக்கத்தில் இருந்தேன்னா நான் வந்து உன்னை சீக்கிரமே நான் பார்த்துடுவேனே, ஈஸியாக வந்து நான் உன்னை பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி மனசில் வந்து வேண்டியிருக்காரு. மனசில் வேண்டினையும் அந்த அவரோட ஹெல்ப்புக்கு இருந்தால கந்தப்பன் அவர் வந்து இவர் மனசில் நினச்சிட்டு இருக்காரு. அவர் சொல்கிறாரு, பாருங்கள் உங்களுக்கும் இப்படி வயசாயிடுச்சு, எப்படி வந்து இந்த அப்போ வந்து இந்த மாதிரி பேருந்து வசதியெல்லாம் இல்லை, அப்போ வந்து அவங்க நடந்து தான் போகணும். அப்போ நினச்சி பாருங்கள், சென்னையிலேருந்து திருப்போரூர் வரணுன்னா எவ்வளோ தூரம் நடக்கணும்னு சொல்லிட்டு அப்படி நடந்து வந்து திருப்போரூரில் இருக்கிற கந்தசாமியை அவர் வந்து வழிபட்டுட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அவரும் வந்து கந்தசாமி, அவர் கந்தப்பன் இருக்கார் இல்லையா, அவரும் வந்து சொல்லியிருக்காரு, நம்ம வீட்டு பக்கத்துலேயே முருகர் கோவில் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், நம்ம கட்டணும்னு நினச்சாலும் அதுக்கெலாம் ரொம்ப பொருள் செலவு ஆகுமே அப்படின்னு சொன்னோம். நான் இப்போ தான் வந்து முருகர்கிட்ட அதை வந்து மனசுக்குள்ளே சொல்லிகிட்டு இருந்தேன், நீயும் அதையே சொல்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காரு. அப்போ வந்து அவங்க திருப்பூர் கோவிலுக்கு தான் போயிருக்காங்க. நடந்து போயிட்டு சாமியை பார்த்துட்டு நடந்து ஒரு சம் டிஸ்டன்ஸ் வந்தோடனே அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அப்போ வந்து சாதம்லாம் நம்ம வந்து நம்ம பார்சல் பண்ணிட்டு போவோம் இல்லையா, அதை வந்து அவங்க ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் படுத்திருக்காங்க. அப்படியே படுத்தனையும் இந்த மாரிச்சாமி செட்டியார் இருக்கார்ல, அவர் கனவுல போயிட்டு முருகர் வந்து இப்போ வந்து உனக்கு வந்து ஒரு நாகர் வந்து உனக்கு வந்து வழிகாட்டுவார். அந்த நாகர் வந்து நீ பின்தொடர்ந்து போனேன்னா அங்கே வந்து நான் இருப்பேன், நீ என்னை எடுத்துகிட்டு நீங்கள் கோவில் கட்டு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு வந்து அப்படியே டக்குன்னு முழிப்பு வருது. முழிப்பு வந்துட்டு எழுந்திரிச்சு நின்னோடனையும் அது அவர் சொன்ன மாதிரியேவும் முருகர் வந்து கனவுல வந்து எப்படி வந்து சொன்னாரோ அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாகம் வந்து நல்லா படம் எடுத்து நின்றுருக்கு. இவர் பார்த்தோன்னே திக்குன்னு ஆயிடுச்சு ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அந்த கனவுல எப்படி முருகர் சொன்னாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையாளையும் கூப்பிட்டுட்டு அவருக்கு ஒன்றும் புரியலை. இவர் வந்து சரி வா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த நாகம் போய் வழிகாட்டி ஒரு புதற்குள்ளே போய் மறைஞ்சிருச்சு. அப்புறம் வந்து இவர் வந்து கனவை வந்து கந்தப்பன்ட்ட சொன்னனையும் அவர் வந்து ஒரு குச்சியை விட்டு அந்த புதரை வந்து விலக்கி பார்க்குறாரு. அங்கே பார்த்தா முருகர் வந்து அப்படியே வந்து அழகாக இருக்கார். ஒரு கற்சிலையில் வந்து முருகர் வந்து இருக்கார். அவ்வளோ அழகாக வந்து அந்த புதற்குள்ளே வந்து அவர் இருக்கார். அப்புறம் வந்து இவர் வந்து தூக்கியிருக்காரு. தூக்குனா அவங்களால தூக்கவே முடியலை. அப்புறம் வந்து இதெல்லாம் தூக்கிட்டு இவ்வளோ தூரம்லாம் நம்மளால் நடந்து போக முடியாது அப்படின்னு வந்து அந்த கந்தப்பன் சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து இவர் சொல்லியிருக்காரு, இல்லை என்னால் நான் வந்து தூக்கிட்டு போயே ஆவேன், இப்படி வந்து என் முருகர் சொல்லியிருக்காரு, நான் என்னன்னாலும் பரவாயில்ல, எனக்கு என்னானாலும் பரவாயில்ல, நான் வந்து முருகரை தூக்கிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து அவர் தலை மேலே வந்து முருகரை வச்சுருக்காங்க. அப்போ வந்து அந்த தலை மேலே முருகர் ஏறினனையும் அவருக்கு வந்து எந்த ஒரு வெயிட்டுமே தெரியலையாம். அப்படியே பூ மாதிரி இருந்தாராம் முருகர் வந்து. முருகரோட அருளை பாருங்களேன், அப்படியே வந்து பூ மாதிரி அவருக்கு வந்து கனமே இல்லை அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு இவ்வளோ வெயிட்டே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே நடந்து போயிருக்காங்க. நடந்து வந்து ரொம்ப தூரம் வந்து போயிட்டே இருந்தனையும் இருட்டிருச்சு. இருட்டினையும் ஒரு ஓடை மாதிரி இருக்குது. அந்த ஓடத்தை கடந்து அவங்க போகணும். அப்போ ஓடத்தை கடந்து போனோடனையும் சரி காலையில் இருட்டிருச்சு, காலையில் எழுந்து போகலான்னு சொல்லிட்டு அங்கே படுத்திருக்காங்க. படுத்தனையும் வந்து ஒருத்தர் வந்து எழுப்பி வாங்க நான் உங்களை வந்து அந்த கரையில் விட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாம் நீங்கள் யார் அப்படின்னு கேட்டதுக்கு நான் ஓடக்காரன் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஒரே ஒருத்தர் மட்டும் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த படகுல அந்த இதில் ஏறிட்டு இவங்க வந்து அடுத்த கரையில் போய் இறங்கிட்டாங்க. சரி இவர் காசு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறப்ப அவர் வந்து காணோம். அப்போ தான் வந்து முருகருக்கு வந்து இன்னொரு பேர் வந்து ஓடக்காரனா. அதாவது நம்மளோட வாழ்க்கையில் நம்மளோட வினைகள்லாம் நம்ம பண்ணியிருப்போம், முற்பிறவிலும் சரி இந்த பிறவிலும் சரி, அதெல்லாம் வந்து கடந்து வர்றதுக்கு உதவுற அவரை காலை வந்து பற்றிக்கிட்டாலே நம்ம வந்து அதை ஈஸியாக கடந்து வந்துடலாம். அதனால் அவருக்கு வந்து ஓடக்காரன் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கான். அந்த பேரை அவர் சொன்னதை இவருக்கு ஞாபகம் வருது. அப்புறம் முருகர் தான் நம்மளை வந்து இங்கே விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிருக்காங்க. போனோடனையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் போக போக அவருக்கு என்ன ஆச்சுன்னா வெயிட் ஆயிடுறாரு. அதாவது முருகர் வந்து வெயிட் ஏறிக்கிட்டே போகிறாரு. அவர்னால முடியலை, என்னடா வெயிட் ஏறிட்டே போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு போனே அது வந்து ஒரு தோட்டம், பெரிய தோட்டம். அந்த இடத்துல போனே ரொம்ப அவங்களால தூக்கவே முடியல. ஸோ அவங்க வந்து இறக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் படுத்திருக்காங்க. முருகர் வந்து இறக்கி வச்சுட்டு படுத்திருக்காங்க. அப்போ வந்து என்னாச்சுன்னா, இந்த தோட்டத்தோட சொந்தக்காரர் இருப்பாங்க இல்லையா, அவர் கனவுல முருகர் போயிருக்காரு. நான் உன் தோட்டத்தில் நின்றுட்டுருக்கேன், நீ என்ன பண்ணிகிட்ருக்க இங்கே அப்படின்னு சொல்லி அவர் எழுந்து என்னடா டக்குன்னு இப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அவர் தோட்டத்தில் போய் பார்த்தா இவங்க ரெண்டு பேர் படுத்திருக்காங்க. முருகர் வந்து முருகரை நின்றுருக்காரு. ஸோ இதை பார்த்தோன்னே அவருக்கு வந்து ரொம்ப நெகிழ்ச்சி ஆயிடுச்சு. அப்புறம் அவங்கள எழுப்பி இந்த மாதிரி முருகர் வந்து என் கனவுல சொன்னார், அப்போ வந்து இந்த தோட்டத்தை வந்து நம்ம வந்து அப்படியே வந்து இது ஃபுல்லாக முருகருக்கு தான் சொந்தம், இதை வந்து கோவிலாக வந்து நம்ம கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த கோவிலை வந்து எழுப்புனாங்களாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கந்தக்கோட்டம் வந்து உருவான கதை. அப்புறம் தான் அந்த கோவில் வந்து அது ரொம்ப வந்து ஃபேமஸான கோவில். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து அருளாளர்கள்லாம் வந்திருக்காங்க. அதாவது பாம்பன் சுவாமிகள், வள்ளலார், கிருபானந்த, ஸோ அப்படி பெரிய வள்ளலார்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து அருளாளர்கள்லாம் போய் அந்த முருகரை தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவ்வளோ பெரிய புகழ்பெற்ற அந்த கந்தக்கோட்டத்துக்கு நம்ம போயிட்டு வர்றதே நமக்கு பெரிய புண்ணியம். அங்கே போனீங்கன்னா நிறைய பேரை நீங்கள் வந்து பார்க்கலாம். நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் அங்கே வந்து அந்த கோவிலுக்கு வந்து வருவாங்க. ஸோ முருகர் வந்து அருள் இருந்தால் நம்ம வந்து அந்த கோவிலுக்கு போகிறதே பெரிய புண்ணியம் தான் நம்மளோட வீடு. அதனால தான் சொல்லியிருப்பாங்க, வேல் பிடித்த கடவுளை கால் பிடித்து வேண்டுன்னு சொல்லிட்டு. அவரை வேணுனாலே நம்மளோட வினைகள்லாம் அவர் வந்து தீர்த்துருவார். நம்ம இந்த பிறவிலும் சரி முற்பிறவிலும் சரி செய்த எல்லா வினைகளும் கந்தன் என்று சொன்னால் கலங்கிடும் அப்படின்னு ஒரு வரிகளும் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எல்லோரும் கந்தக்கோட்டத்துக்கு போயிட்டு வாங்க.